தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலித்தா குறின். அதாவது யானையானது மிகப்பெரிய உடம்பு இருந்தாலும், அது கூர்மையான தந்தங்களை உடையதாக இருந்தாலும், உருவத்தில் சிறிய புலி வந்து அது ஊக்கத்தோட தாக்கும் பொழுது அந்த யானையே வந்து பயப்படுமா. இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு அந்த ஊக்கம் இருந்துச்சுன்னா நீ எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் கூட நீ கடந்துட்டு போயிடலாம்டா, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் உனக்கு வெறும் இப்படிங்கிறதுக்குள்ள நீ கடந்து போயிடலாம். ஆனா அந்த தளராத மனம் தளராத ஊக்கம் உன்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தா தான் பாத்தியா, அந்த யானை எவ்வளவு பெருசா இருந்தாலும் எவ்வளவு கூர்மையான தந்தை வச்சிருந்தாலும் உருவத்தில் சிறிய புலிகிட்ட வந்து அது ஊக்கம் இருக்கு. ஏன்னா அந்த புலிகிட்ட வந்து பயம் இருக்காது, அந்த ஊக்கம் இருக்கும். நான் அடிச்சு உன்னை வேட்டையாடுவேனாங்கிற அந்த ஊக்கம் இருக்கும். ஆனா அந்த யானைகிட்ட பயம்தான் இருக்கும், ஐயோ இதை என்ன சாப்பிட்டுருவோங்கிற பயம் இருக்கும். ஸோ விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு, பலமே வாழ்வு பலவீனமே மரணம். அது மாதிரி தான் அந்த யானையை வந்து தன்னை பலவீனமா நினைக்குது, ஆனா அந்த புலி வந்து தன்னை ஊக்கமுடையவனா தன்னை பலமுள்ள நினைக்குது. அது மாதிரி தான் நீங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு பயம் இல்லாத அந்த ஊக்கத்தோட நீங்க வாழணும். இதை வள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்றாங்க, பரியது கூர் ஓட்டுறது ஆயினும் யானை வெறுவும் புலித்தா குறின். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.